வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிடம் MP Aranganathan. Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய பதிவு, ஒரு ஜாதகத்தில் குருவிற்கு சூரியனோ சந்திரனோ 8இல் இருந்தால் அந்த ஜாதகம் வலு குறைந்த ஜாதகம். ஒரு ஜாதகத்தில் சூரியனையோ அல்லது சந்திரனையோ குரு பார்வை செய்ய வேண்டும், அல்லது லக்னத்தை அல்லது லக்னாதிபதியை பார்வை செய்ய வேண்டும். இது இல்லை என்றால் அந்த ஜாதகம் குப்பத்தில் கொண்டு போடணும். நான் இப்போ சொல்றது பூரா அனுபவம், ஆராய்ச்சிக்குரியது. நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நான் ஆய்வு செய்து நான் சொல்றேன். இது ஜோதிட மாணவர்களுக்கு இன்றியமையாது, ஜோதிடம் பார்ப்பவர்களுக்கும் இன்றியமையாது. எல்லாம் ஒவ்வொரு மெத்தடில் பார்ப்பாங்க. இப்போ நான் வந்து வாக்கியம், இன்னொருத்தருக்கு திருக்கணிதம், இன்னொருத்தருக்கு எபிமரிஸ், இன்னொருத்தருக்கு வந்து வாசன் பஞ்சாங்கம், இன்னொருத்தருக்கு வந்து அது என்ன பாம்பு பஞ்சாங்கம், திருநெல்வேலி பஞ்சாங்கம், ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கம், சபரி பஞ்சாங்கம் அப்படின்னு இருக்கு. அப்போ நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தையும் பாருங்க, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் குருவிற்கு 6இல் அல்லது 8இல் சூரியன் அல்லது சந்திரன் அல்லது சந்திரன் அல்லது சூரியன் இருந்தால் அந்த ஜாதகம் வேலை செய்யாது. சரி, இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன, லக்னத்தை அல்லது லக்னாதிபதியை குரு பார்க்க வேண்டும். இது ரெண்டாவது பாயிண்ட். இது வந்து குருவோட மகிமை என்ன சொல்லிட்டு இருக்கேன், குரு மகிமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த குருவோட மகிமை என்னன்னா, ஒரு ஜாதகத்தை பிழைக்க வைக்கக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு மட்டுமே உண்டு. ஒரு ஜாதகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வர சக்தி குரு பகவானுக்கு மட்டுமே உண்டு, மற்ற யாரும் கிடையாது. சுக்கிரன் அது அப்புறம் இப்போ குரு முதல் சூரியன் சந்திரன் சொன்னால் இப்போ குரு. அப்போ குருவிற்கு குரு இருக்கும் இடத்திற்கு சூரியன சந்திரனோ 6 8ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகம் முழுசாக வேலை செய்யாது. அல்லது லக்னத்தையோ லக்னாதிபதியோ குரு பார்க்கவில்லை என்றாலும் அந்த ஜாதகம் வேலை செய்யாது, செய்யாது, செய்யாது.
ரெண்டு, மூணாவது விஷயம், திசை நடத்தும் கிரகத்தை குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு கிரகம் திசை நடத்துது என்றால் அந்த கிரகத்தை குரு பார்வை செய்ய வேண்டும், அல்லது குரு சேர்க்கை இருக்க வேண்டும். அப்ப குரு பார்வையோ சேர்க்கை இல்லை என்றால் அந்த கிரகம் திசை முழுவதும் வேலை செய்யாது. சரி, திசை நடத்தும் கிரகத்திற்கு புத்தி கொடுக்கும் கிரகங்களை குரு பார்த்தா ஓரளவு வேலை செய்யும். இப்போ உதாரணம் குரு திசை என்று வைத்துக் கொள்வோம். குரு திசை சூரியன் சந்திரன் 8 இருந்தால் குரு திசை சூரிய புத்தி சந்திர புத்தி வேலை செய்யாது. இப்ப செவ்வாய் வந்து குருவிற்கு 9லயோ 5லயோ இருந்தால் செவ்வாய் புத்தி வேலை செய்யும். சுக்கிரன் 5 9 இருந்தால் வேலை செய்யும். அது சுக்கிரன் பார்வை சேர்க்கை இருந்தால் வேலை செய்யும். அதே மாதிரி மற்ற கிரகங்களுக்கு எல்லாத்துக்குமே. அப்ப குரு இயங்கணும், குருவுடைய பார்வை பெறணும். அது குருவோட சேர்ந்தாதான் அந்த ஜாதகம் வலுப்பெறும். அது வலிமையான ஜாதகம், அது பலன் கிடைக்கும். அப்ப கிரக திசைகள் அனைத்தும் குருவை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்ப லக்னத்தையோ ராசியவோ குரு பார்க்கவில்லை என்றால் அந்த ஜாதகம் வேஸ்ட். லக்னத்தை ராசியை குரு பார்த்தால் அடேங்கப்பா அவங்க டாப் லெவல் வந்துருவாங்க. நீங்க கலைஞர் ஜாதகம் எடுத்து பாருங்க, ஜெயலலிதா ஜாதகம் எடுத்து பாருங்க, கண்டிப்பா இது இருக்கும். லக்னத்தையும் ராசியும் குரு பார்ப்பாங்க. நான் சொல்ற அனுபவம், இப்ப நான் சொல்ற அனுபவம் எந்த புக்கில் கிடையாது. என்னுடைய 30 வருட அனுபவத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அனுபவம் பேசுகிறது, அரங்கநாதனுடைய அனுபவத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். டெஸ்ட் பண்ணி பாருங்க. அப்ப குருவிற்கு திசை நடத்தும் கிரகம் 6 8 12 இருந்தால் வேலை செய்யாது. குருவிற்கு சூரியன் சந்திரன் 6 8 இருந்தாலும் அந்த ஜாதகன் மேலே வர முடியாது. குரு லக்கணத்தையோ ராசியோ பார்க்கவில்லை என்றால் அந்த ஜாதகன் சிறப்படைய முடியாது, முடியாது, முடியாது. நீங்க எந்த கோயிலுக்கு போனால் முடியாது. இது ஜாதக விதி. நன்றி, வணக்கம்.